அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சதயம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், லாபம் தரும் நாள், நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். நன்மை தீமை நல்லது கெட்டது எதுவும் இல்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று மனச்சோர்வு ஏற்படும். ஏன்? எதிர்பார்த்தது போல் எதுவும் நடக்காத காரணத்தால் இந்த மனச்சோர்வு இன்று வரும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். நல்லது கெட்டது வெற்றி தோல்வி எதுவும் இல்லை. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள். எந்த வேலையை கையில் எடுத்தாலும் வெற்றி, எந்த பணி செய்தாலும் மன நிறைவு. எனவே உற்சாகம் தரும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலையில் எடுத்துக்கொண்ட பணியில் ஒரு பின்னடைவு ஏற்படுகின்றது. வேலையை ஒழுங்காக செய்ய முடியவில்லை அல்லது செய்த வேலை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. சற்று கவனம் தேவை வேலையில். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் காது பட நீங்கள் மிக மிக நல்லவர் என்று பலர் இன்று பேசுவார்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏன் இப்படி செய்தீர்கள், அப்படி செய்திருக்கலாமே, இப்படி செய்ததால் இந்த கஷ்டம் வந்ததே என்று உங்களை பார்த்து ஒரு சிலர் கேள்வி கேட்கும் நாள் இந்த நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இதை நீங்கள் தனி ஒரு மனிதனாக நின்றுதான் சமாளிக்க வேண்டும், சமாளிக்க முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் தொடங்கும் ஒரு புது தொழில், புது ஆரம்பம் நல்லபடியாக இருக்கும். பொன்னான நாள் என்று இதை சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்கசப்பு தோன்றும் நாள் அல்லது மனக்கசப்பு அதிகரிக்கும் நாள். இன்றைய தினம் பழகும் விதத்தில் ஒரு பக்குவம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு மங்கள காரியத்தை நிறைவாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள். உங்கள் மனதுக்கும் மகிழ்ச்சி, மற்றவர்களுக்கும் மகிழ்ச்சி. மகிழ்ச்சியான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் சும்மா இருக்க தேவையில்லாத விஷயங்கள் உங்களை பிடித்து கொள்ளுகின்றன. இந்த பிடி இறுக இறுக உங்களுக்கு வலி சற்று அதிகமாகின்றது. தேவையில்லா விஷயங்களால் இன்று நீங்கள் அவதிப்படும் நாளாக காட்டுகிறது. அவதி உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். போட்டியில், பந்தயத்தில், வழக்கில் வெற்றி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக உங்களுக்கு சேர வேண்டியது இன்னும் வந்து சேரவில்லை. ஏன் எனக்கு இன்னும் வந்து சேரவில்லை என்ற உங்களது கேள்விக்கும் பதில் இல்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் ஓங்கும் நாள். நீங்கள் செய்த ஒரு செயல் பலருக்கும் நன்மை தருவதால் உங்கள் புகழ் ஓங்கும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நாள். சில நாட்களாக அல்லது பல நாட்களாக இதை நாம் அடைய வேண்டும் என்ற ஒரு ஆசை உங்களுக்குள் இருந்தது. அந்த ஆசை இன்று நிறைவேறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான ஒரு வாய்ப்பை நீங்கள் கோட்டை விடும் நாளாக காட்டுகிறது. ஆக தேவை என்ன? எச்சரிக்கை, மிக எச்சரிக்கை மற்றும் விழிப்புணர்வு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றி பெறுவீர்கள். சாதாரண வெற்றி அல்ல, அசாதாரண வெற்றியை பெறுவீர்கள். இந்த வெற்றியை இன்னும் சில நாட்களுக்கு நினைத்து நினைத்து நீங்கள் பூரிக்கும் அளவுக்கு இந்த வெற்றி இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்று சற்றே மனம் வருந்துகின்ற அளவுக்கு இந்த நாள் இருக்கிறது. எனவே உச்சபட்ச கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்காகட்டும் பணமாகட்டும் இந்த இரண்டையும் சம்பந்தப்படுத்தியோ அந்த இரண்டின் விஷயமாகவோ நீங்கள் எது செய்தாலும் அதனால் உங்களுக்கு சாதகமான பலனே வரும். மொத்தத்தில் இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணத்தேவை அதிகமாகும் அல்லது தேவைப்படுகின்ற பணத்தை புரட்டுவதற்கு படாத பாடு பட வேண்டி இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் பரபரப்போடு நீங்கள் ஒரு ஏக்கத்துடன் அலையும் நாளாக காட்டுகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு, சந்தோஷம் தரும் உயர்வு இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை செய்யாமல் விட்டதால் ஏற்பட்டுவிட்ட நஷ்டத்தை பார்த்து உங்களை நீங்களே நொந்து கொள்ளும் நாள் இந்த நாள். கூடுதல் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகமாக காட்டுகிறது. இந்த வீண் செலவு, தண்ட செலவு என்றெல்லாம் சொல்வார்களே, அவையெல்லாம் ஒருங்கே இன்று உங்களுக்கு நடக்க வாய்ப்பு உண்டு. எனவே கவனம், செலவினை தவிர்த்தல் நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு உண்டு, கொஞ்சம் செலவு உண்டு. அதனால் என்ன, அந்த கொஞ்ச செலவு நிறைய வரவினை பெற்று தருகிறதே. எனவே இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, லாபம் நஷ்டம் எதுவும் காட்டவில்லை. இன்றைய தினம் விதிப்படி அல்ல, மதிப்படி இருக்கிறது அனைத்தும் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.